ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanathi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். எங்கள் விஜயை வந்து காப்பகத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு ஒன்று காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி காவேரியை கூட்டிகிட்டு போனாங்களோ அது மாதிரி இங்கே காவேரியை வச்சே வந்து காப்பகத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா இங்கே வெண்ணிலா வந்து உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு விஜய் தகச்சு போயிடுறாரு. அதுக்கப்புறம் ஒரு வழியாக எல்லா ஸ்டோரியும் சொல்கிறாங்க. அந்த மாதிரி இவங்களுக்கு பழசு எதுவுமே ஞாபகம் இல்லை, ஆனால் வந்து உங்களோட முகம் மட்டும் உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அந்த நியூஸ் பேப்பரையுமே பார்த்துட்டு ரொம்பவே அழுகுறாரு. இவர் அழுகிறத பார்த்துட்டு காவேரி போய் ஒதுங்கி நின்றுறாங்க. இங்கே வெண்ணிலா பார்த்துட்டு இருக்கும்போதே அவர் வந்து டக்கு டக்குன்னு காவேரியவே தேடுறாரு. ஏன்னா காவேரிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும் இல்லையா, இந்த மாதிரி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா காவேரியவே காணோம். போய் கார் பக்கத்தில் அப்படியே மெதுவாக நின்றுட்டு இருக்காங்க அழுதுட்டு. இப்போ விஜய் போகிறாரு பக்கத்தில், நீ எதுக்கு இப்போ அழுகுற, இங்கே பாரு, நீ எதுக்கு அழுகுற, நான் உன்னை விட்டுருவேன்னு உனக்கு பயமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கேட்க உடனே காவேரியும் அப்படியே பார்க்குறாங்க. அதுக்காக தான் நீ 2-3 நாளாக ஒரு மாதிரி இருந்தியா, நீ எப்படி இப்படி நினைக்கலாம் என்னைய அப்படின்னு சொல்லிட்டு, சரி நம்ம வெண்ணிலா இங்கேயே விட்டுட்டு போயிடலான்னு உனக்கு தோணுதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே எங்கள் காவேரி இப்படியே பார்க்குறாங்க. நம்ம அவளுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்காகவாது வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே காவேரியும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அவள் உனக்கு வேணான்னா கண்டிப்பாக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ராகினி வந்துடுறாங்க. என்ன பேசிகிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும், என்ன சொல்கிறாரு உன் புருஷன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இனிமேல் நம்மளுக்குள்ளே எல்லாம் எந்த உறவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரா, அதுதான் எனக்கு தெரியுமே, எப்படியும் வெண்ணிலாவை பார்த்தோன்னே அவங்க மாறிடுவோம்னு சொல்லிட்டு அஜயே சொன்னார். அவ்வளோதான், உன் மூட்டை முடிச்செல்லாம் கட்டிட்டு நீ ரெடியாக வேண்டியதுதான் அப்படின்னு சொல்ல உடனே விஜய் வந்து ராகினியை பட்டு, நான் இப்போ காவேரிட்ட என்ன பேசிகிட்டு இருக்கேன்னு உங்களுக்கு தெரியுமா, எதுக்கு தேவையில்லாம இப்போ நீ வந்து நிற்கிற, உன்னை யார் இங்கே கூப்பிட்டது, நீ என்ன நினச்சிட்டு இருக்க, வெண்ணிலா வந்தோன்னே நான் காவேரியை விட்டுட்டு வெண்ணிலா பின்னாடி போயிடுவேன்னு நினச்சியா, அந்தளவுக்கு சீப்பான ஆளானா நான், என்ன உன்னை மாதிரி நினச்சியா, நேரத்துக்கு தகுந்த மாதிரி மனசை மாற்றிக்கிறதுக்கு நான் ஒன்றும் ராகினி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. ஓ அப்படியா, அப்போ என்ன பொண்டாட்டிட்டு வந்து பேசிட்டு நிற்கிறீங்க, அவள் என்னமோ கண்ணை கசக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே என்ன காவேரி என்ன சொல்கிற, நம்ம வெண்ணிலா எங்கேயோ விட்டுட்டு போயிடலாமா இல்லை என்ன சொல்கிற நீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே காவேரியும் இல்லைங்க அவங்கள நம்ம கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இங்கே ராகினிக்கு ஷாக் ஆகுது. என்னது விஜய் வந்து காவேரி கிட்ட பெர்மிஷன் கேட்குறீங்களா, உங்களோட காதலியை கூட்டிகிட்டு போக இவகிட்டே எதுக்கு நீங்கள் பெர்மிஷன் கேட்டுக்கிட்டு இருக்கேன்னு கேட்க உடனே இங்கே விஜய் சொல்கிறாரு, ஏன்னா அவள் எனக்கு பொண்டாட்டி, நான் அவகிட்ட தான் பெர்மிஷன் கேட்டாகணும். இந்த இடத்துல காவேரி இடத்துல நீ இருந்திருந்தேன்னா ஓகே சொல்லியிருப்பியா, இந்நேரம் தையத்தைன்னு குதிச்சிருக்க மாட்டேன், ஆனால் காவேரியை பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. இப்படிப்பட்டவளை எப்படி நான் ஏமாற்றுவேன், அவளை எப்படி விட்டுட்டு நான் வெண்ணிலா பின்னாடி போவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ பசுபதி எல்லாரும் சேர்ந்து இப்படி ஒரு ட்ராமா போட்டிருக்கீங்க, அவங்கள நினச்சாலே எனக்கு சிரிப்பாக தான் இருக்கேன். இந்த நேரத்தில் காவேரி என்கிட்ட வெண்ணிலாவெல்லாம் கூட்டிகிட்டு போவேன், நான் அவளை வேறு எங்கேயாவது வச்சு பார்க்கலான்னு சொல்லிட்டு சொன்னால் கண்டிப்பாக நான் விட்டுட்டு தான் போவேன். நீங்கள் நினைக்கிறதுக்கெல்லாம் இங்கே நாங்கள் இடமே கொடுக்க மாட்டோம், அந்தளவுக்கு நானும் காவேரியும் உயிருக்கு உயிராக இப்போ லவ் பண்ணிகிட்ருக்கோம், உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கேட்குறாரு. இன்னும் ராகினி ஷாக்காகி போய் நிற்கிறாங்க. அப்போ இப்போ என்ன செய்ய போகிறீங்க, வெண்ணிலா அங்கேயே விட போகிறீங்களான்னு கேட்க உடனே இங்கே காவேரி சொல்கிறாங்க, அப்படிலாம் நாங்கள் பண்ணலை, நாங்கள் கூட்டிகிட்டு தான் போக போகிறோன்னு சொல்ல உடனே ராகினி நினைக்கிறாங்க, அதைத்தானே நானும் எதிர்பார்க்குறேன். இப்போ வேணால் நீ வசனம் பேசலாம், ஆனால் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் வெண்ணிலாவுக்கு நான் வைக்க போகிற ஷாக் ட்ரீட்மெண்ட்டெல்லாம் பார்த்துட்டு நீ எப்படியும் செதறத்தான் போகிற. அதுக்கப்புறம் காவேரியே வந்து நீ எனக்கு வேணவே வேணாம், நீ வெண்ணிலாவே கட்டிட்டு அழுன்னு சொல்லிட்டு வீட்டை விட்டே போக போகிறாங்க. அப்புறம் தான் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராகினி பெரிய பிளான் போடுறாங்க. எங்கள் காப்பகத்தில் எல்லார்ட்டையும் விஜய் பேசினதுக்கப்புறம் விஜய் கூட அனுப்ப சம்மதிச்சிடுறாங்க காப்பகத்தில் உள்ளவங்களும். வெண்ணிலாவுக்குமே ரொம்ப சந்தோஷம். விஜய் வந்து அவங்க ரொம்பவே வந்து நேசிக்கிறதுனால அப்படியே சந்தோஷமாக கிளம்பி விஜய் பின்னாடி போகிறாங்க. இங்கே வீட்டுக்கு போனால் தாத்தாவுக்குலாம் சரியான கடுப்பாகுது. இங்கே விஜயை பார்த்துட்டு செம்ம கிளி கிழிக்கிறாரு. எதுக்கு தேவையில்லாமல் இந்த வெண்ணிலா பொண்ணை இங்கே கூட்டிகிட்டு வந்தேன், நீ இதுவரை பண்ணது பத்தாதா, இப்போ தான் உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல, காவேரி உன் பொண்டாட்டி எதுக்காக கூட்டிகிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு கேட்க, உடனே பாட்டியும் காவேரி நீ உன் கூட தான் போனியா, நீ சொல்லக்கூடாதா, உனக்கு எல்லாமே தெரியாதா, நீங்கள் ரெண்டு பேரும் விரும்பி தானே கல்யாணம் பண்ணீங்க, அப்புறம் எதுக்கு இப்போ இவளை கூட்டிகிட்டு வந்த நீ அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே டோஸ் வாங்குறாரு இங்கே தாத்தாட்டையும் பாட்டிட்டையும். இங்கே விஜய்க்கு ஒன்றுமே சொல்கிறதே புரியலை. உடனே இங்கே விஜய் காவேரி சொல்கிறாங்க, பாட்டி உங்களுக்கு உடம்பு சரியில்லை, இவங்க இருக்கட்டும், நான் தான் வந்து இப்படி கூட்டிகிட்டு வந்தேன்னு சொல்ல, நீ தான் கூட்டிகிட்டு வந்தியா, அப்போ எல்லாத்துக்கும் காரணம் நீ தானா, நீயே வந்து உன் வாழ்க்கையை கெடுத்துக்கலாம் பார்த்தியான்னு சொல்லிட்டு பாட்டியும் தாத்தாவும் திட்டு திட்டுன்னு திட்டுறாங்க. ஒரு கட்டத்தில் சரின்னு சொல்லிட்டு எங்கள் எல்லாத்துக்குமே வந்து ரெடியாகி எங்கள் வெண்ணிலாவுக்கு வந்து ரூம்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் வெண்ணிலாவும் ரூமில் இருக்க நைட் ஆகுது. நைட் நேரத்தில் காவேரியுமே வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக ரொம்ப இருந்ததுனால தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. எங்கள் தாத்தா வந்து விஜய்கிட்ட தனியாக பேசுகிறதுக்காக கூப்பிடுறாரு. விஜயும் தாத்தாவும் உட்காந்து சோஃபாவில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த டைமில் ராகினி வந்து ஒட்டு கேட்டுட்டு நிற்கிறாங்க. என்னப்பா விஜய் ஏன் இப்படி பண்ண, நான் பகலில் உன்னை எதுவும் சொல்லக்கூடாதுன்னு தான் பார்த்தேன், எதுக்காக அப்படிலாம் பண்ணி வச்சுருக்க, இப்போ அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்துட்டு எதுக்கு தேவையில்லாமல், இப்போ தானே உங்கள் வாழ்க்கை நல்லா போய்கிட்டு இருக்கு, மறுபடியும் எதுக்கு அந்த பொண்ணுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்கிற, எங்கேயாவது வச்சு பார்த்தா என்ன, எதுக்கு தேவையில்லாமல் இப்போ நீயே வந்து உன் வாழ்க்கையை கெடுத்துக்கிற, எனக்கு ஒன்றும் புரியலைன்னு சொல்லிட்டு தாத்தா சொல்ல உடனே விஜய் சொல்கிறாரு, இல்லை தாத்தா இவளை எப்படி நம்ம இன்னொருத்தவங்களை நம்பி விட முடியும், ஏதாவது ஒன்றா என்ன ஆகிறது, இவ வந்து வாயை திறந்து பேசினாலும் பரவாயில்ல, அப்படியே சில மாதிரி இருக்கா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது தாத்தா, என்னதான் இருந்தாலும் நான் ஏற்கனவே அப்படின்னு சொல்ல உடனே தாத்தா ஏற்கனவே நீ விரும்பினதுனால அவளை கூட்டிகிட்டு வந்து உன் பொண்டாட்டி இருக்கிற வீட்டிலேயே வைப்பியா, அந்த பொண்ணோட மனசு எவ்வளோ பாடுபடும், காவேரி நீ நினச்சி பார்த்தியா இல்லையா, காவேரி உன்கிட்ட எதுவும் மனசை சங்கடப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படி சொல்லியிருப்பா, ஆனால் அவளுக்கு மனசுக்குள்ளே இருக்க தான் செய்யும், எந்த பொண்ணு தான் வந்து இப்படிலாம் நடந்துக்குவா சொல்லு, காவேரி வந்து உனக்கு கிடைச்ச என்ன சொல்லன்னு எனக்கு தெரியலை, பொக்கிஷம்பா, அவளை நீ கொஞ்சம் கூட கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு சொல்ல உடனே இங்கே விஜய் சொல்கிறாரு, தாத்தா தாத்தா என்னை நீ கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோங்க, வெண்ணிலாவுக்கு கண்டிப்பாக சரியாயிடணும்னு டாக்டர் சொல்லியிருக்காரு, அவர் வந்து ரொம்பவே ஸ்பெஷல் டாக்டர் தான், நான் அவர்கிட்ட சொல்லி பேசிட்டேன், அவர் கொடுக்குற டேப்லெட் எல்லாம் டெய்லி எடுத்துக்கிட்டாலே போதும், எண்ணி ஒரு 60 நாளைக்குள்ளே அவளுக்கு சரியாயிரும், ஒரு 2 மாதம் மட்டும் எனக்கு டைம் கொடுங்கன்னு சொல்ல உடனே ராகினி கேட்டுட்ருக்காங்க. அவளுக்கு சரியான அடுத்த நாளே வந்து அவளை நான் கண்டிப்பாக வந்து வேறு இடத்துக்கு எங்கேயாவது கூட்டிகிட்டு போக சொல்லிடுவேன், அந்த காப்பகத்துலேயே போய் கூட நான் விட்டுறேன், இல்லைன்னா வேறு எங்கேயாவது அவளுக்கு நல்லா அரேஞ்ச் பண்ணி ஒரு நல்ல மாப்பிள்ளையாக பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாரு. உடனே எங்கள் தாத்தாவும் கண்டிப்பாக 2 மாதத்துக்குள்ளே சரியாயிரும்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, கண்டிப்பாக தாத்தா ப்ளீஸ் தாத்தா என்னை மன்னிச்சிருங்க, இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் என்னை நீங்கள் இது பண்ணாதீங்க, அவளுக்கு சரியாகிற வர அவள் இங்கே தான் இருப்பாள் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிடுறாரு. உடனே ராகினி யோசிக்கிறாங்க, ஓ வெண்ணிலாவுக்கு 2 மாதத்துக்குள்ள சரியாயிரும், அதுக்கப்புறம் நீங்கள் 2 பேரும் வாழ்க்கையை ஆரம்பிக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? அதுக்கு நான் விடவே மாட்டேன். வெண்ணிலாவுக்கு சரியானால் தானே நீங்கள் வந்து வெண்ணிலாவை தனியாக அனுப்ப முடியும், வெண்ணிலாவுக்கு ஒரு பையனை பார்த்து கல்யாணம் பண்ண முடியும். அவளுக்கு தான் சரியாக போகிறதே இல்லையே, கடைசி வரை அவள் இப்படி தானே இருக்க போகிறான், கடைசி வரை அவள் இப்படி தான் இருக்க போகிறா. அவளுக்கு பயந்து பயந்து நீங்கள் 2 பேரும் வாழ போகிறீங்க, ஒரே வீட்டுக்குள்ளே நீங்கள் 2 பேரும் பிரிஞ்சு வாழ போகிறீங்க. கண்டிப்பாக அவளுக்கு டெய்லி ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட்டை நான் கொடுத்து உங்கள் நிம்மதியை குலைக்கிறேன் பாருங்கள். எப்படியும் அவன் நிம்மதியாக இல்லைன்னா விஜயால் நிம்மதியாக இருக்க முடியாது. கண்டிப்பாக வெண்ணிலா இங்கே வந்தது நல்லதாக தான் போச்சு. கண்டிப்பாக வெண்ணிலாவுக்கு மட்டும் சரியாக விடவே கூடாது. நம்ம அப்பாட்ட பேசி அவள் சரியாகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி கால் பண்ணுறாங்க அந்த நைட்டு. என்னம்மா ஏன் நீ இன்னும் தூங்கலையா, மணியை பற்றியா 11 மணியா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லைப்பா அவங்கக்கிட்ட ஒன்று பேசணும் வெண்ணிலாவை பற்றி அப்படின்னு சொல்ல, ஏம்மா உன் வாழ்க்கையை பற்றி நீ பேசவே மாட்டியா, வெண்ணிலாவை கண்டுபிடிச்சி தரணும்னு சொன்னால் கண்டுபிடிச்சி கொடுத்துட்டேன், அதுக்கப்புறம் இப்போ வந்து உட்காந்துட்டு 11 மணிக்கு என்னை எழுப்பிட்டு இருக்க, உங்கள் அம்மா வேற இங்கே பாரு முழிக்கிறா அப்படின்னு சொல்ல, உடனே அவங்க அம்மா முழிச்சிடுறாங்க. என்னங்க என்னாச்சு? அது ராகினி தான், நீ பேசாமல் தூங்கு, அவள் இந்த வெண்ணிலா பற்றி ஏதோ பேசணுமான்னு சொல்ல, அவங்க 2 பேருக்கு ஒரு வேலையே இல்லை, அவளை இப்படி கல்யாணம் பண்ணி கொடுத்து நல்லபடியாக வாழுவான்னு பார்த்தா எப்போ பார்த்தாலும் காவேரியை பழி வாங்குவோம், இப்போ வேறு வெண்ணிலான்னு ஒருத்தையை கூட்டிகிட்டு வந்து வச்சுட்டு அவளை பற்றி மணிக்கணக்காக பேசிகிட்டு இருக்கீங்களா நீங்கள், என்னமோ பண்ணி தொலைங்கன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா படுத்துடுறாங்க. உடனே அப்பா நான் உங்ககிட்ட கொஞ்ச நேரம் மட்டும் பேசிக்கிறேன்ப்பான்னு சொல்ல, நீ என்ன விடவா போகிற, சரி பேசு அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி ராகினி கிட்ட சொல்ல, உடனே வந்து ராகினி கேட்குறாங்க, அப்பா இப்போ தாத்தாவும் விஜயும் ரொம்ப ரகசியமானவா பேசிகிட்டு இருந்தாங்க, என்னன்னு போய் கேட்டதுக்கு இந்த மாதிரி வெண்ணிலாவுக்கு குணமாகிற வரை இங்கே தான் இருக்க போகிற தாத்தா, நீங்கள் என்னை எதுவும் சொல்லாதீங்கன்னு ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக சொல்லிகிட்டு இருந்தாருப்பான்னு சொல்ல, ஓ அப்படியாம்மா நல்ல விஷயம் தானே, வெண்ணிலாவுக்கு சரியாகிற வரை கண்டிப்பாக அவள் அங்கே தான் இருப்பாள், அப்போ அதுக்குள்ளே காவேரியும் விஜயும் நம்ம பிரிச்சிடலாம்லன்னு சொல்ல, அதான் சீக்கிரமே சரியாக வச்சிடலான்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லியிருக்காங்களே, என்ன 2 மாதத்துல சரியாயிருமா அப்படின்னு சொல்ல, உடனே 2 மாதத்துல சரியாயிருமா, என்ன சொல்கிற, 2 மாதத்துல அப்போ காவேரியும் விஜயும் பிரிச்சிருவியான்னு கேட்க, அது எப்படிப்பா முடியும், நீங்கள் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும், நான் ஒரு பிளான் வச்சுருக்கேன்னு சொல்ல, என்ன பிளான்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பசுபதி சொல்கிறாரு. உடனே ராகினியும் பசுபதியும் இங்கே அப்படியே குசு குசுன்னு ரகசியமாக பேசிக்கிறாங்க, எதுவுமே வந்து காட்ட மாட்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே டெய்லி வந்து டேப்லெட் எடுத்து கொடுக்குறாங்க. இங்கே விஜய் தான் வந்து எடுத்து கொடுக்குறாரு வெண்ணிலாவுக்கு. வெண்ணிலாவுமே வந்து சாப்பிட்றாங்க. ஆனால் வெண்ணிலா வந்து அப்பப்போ விஜய்கிட்ட ரொம்பவே க்ளோஸ் ஆகுற மாதிரி பார்த்துக்கிறாங்க. போய் விஜயோட கையை பிடிக்கிறது, அப்புறம் விஜய் பக்கத்தில் போய் நிற்கிறது, இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே காவேரியுமே வந்து 2 பேரும் நின்றுட்டு இருக்கும்போது காவேரி போய் காஃபி போட்டு எடுத்துகிட்டு வர்றாங்க. வெண்ணிலா இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்க, இங்கே வெண்ணிலா வந்து விஜயோட கையை பிடிச்சிட்டு இருக்காங்க. ஒத்த கையால் பிடிச்சிட்டு ஒத்த கையால் காஃபியை வாங்குறாங்க. Thanks அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி வாங்குறாங்க. இங்கே காவேரி வந்து விஜயோட கையை பார்க்குறாங்க. காவேரிக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. இங்கே விஜய் வந்து அப்படியே தள்ளி விட பார்க்குறாரு. ஆனால் இங்கே வெண்ணிலா விடுற மாதிரி இல்லை. அவங்க பாட்டுக்கு டீயை குடிச்சிட்ருக்க இங்கே வந்து காவேரி பார்க்குறாங்க. என்னாச்சு, டேப்லெட்லாம் கரெக்டாக போடுறீங்களா, இப்போ உங்களுக்கு எப்படி இருக்குது, உங்களுக்கு ஓகேவா, நீங்கள் நார்மலாக இருக்கீங்களா, உங்களுக்கு ஏதாவது பண்ணுதா, நீங்கள் என்ன செஞ்சாலும் என்கிட்ட சொல்லுங்கள் சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே வெண்ணிலாவும் தலையாட்டுறாங்க. இங்கே காஃபிலாம் குடிச்சு முடிச்சதுக்கப்புறம் காவேரி நீ மத்தியானத்துக்கு மட்டும் டேப்லெட் கொடுத்துரு, எனக்கு முக்கியமான வேலை இருக்குது, இவளை கொஞ்சம் பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து கிளம்பிடுறாரு ஆஃபீஸ்க்கு. காவேரி வந்து இப்போல்லாம் வீட்டில் தான் இருக்காங்க. இங்கே வெண்ணிலாவை கேர்ஃபுல்லாக கொஞ்சம் கவனிச்சுக்கிற தெரிஞ்சுக்கிறதுக்காகவே வந்து காவேரி அடிக்கடி வந்து ஆஃபீஸ்க்கு லீவ் போட்டுறாங்க. உடனே இங்கே விஜயும் போயிடுறாரு. மத்தியானம் பார்த்தீங்கன்னா காவேரி மட்டும் இருக்கிற டைமில் இங்கே வெண்ணிலாவுக்கு ஒரு மாதிரி ஃபிக்ஸ் வந்துடுது. இங்கே காவேரிக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. தாத்தா பாட்டி எல்லாட்டையும் சொல்லிவிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஏற்றிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் சேர்த்ததுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட்லாம் நடந்துகிட்ருக்கு. அதுக்கப்புறம் தான் விஜய் ஓடியாராரு, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு உடனே காவேரி சொல்கிறாங்க, திடீர்னு என்னென்னு தெரிலங்க ஃபிக்ஸ் வந்துருச்சு உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீ மத்தியானம் டேப்லெட்லாம் கொடுத்தியான்னு கேட்க அதெல்லாம் போட்டதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. என்ன காவேரி சொல்கிற, ஏன் அப்படி வந்துச்சு, இதுக்கு முன்னாடி இப்படி வந்திருக்காமா, நீ காப்பகத்தில் பேசினியான்னு கேட்க, நான் இப்போ தாங்க அந்த சாந்தி அக்காவுக்கு ஃபோன் அடித்தேன், அப்போல்லாம் இதுவரை ஆனதே இல்லையா, அவள் நார்மலாக பேசாமல் ஒரு இடத்துல தான் உட்காந்துட்டு இருப்பாங்களாம், மற்றபடி இந்த மாதிரி அவங்களுக்கு முடியாமல் போனதே இல்லையா, எப்போயாவது கத்துவாங்களாம் இது பண்ணுவாங்களாம், எதையாவது நினச்சி தலை வலிக்குதுன்னு தான் நிறைய டைம் சொல்லுவாங்களாம், ஆனால் இப்படி ஃபிக்ஸ்லாம் வந்ததில்லைன்னு சொல்லிட்டு சாந்தி அக்கா சொல்லிட்டாங்கன்னு சொல்ல, அப்போ ஏன் அப்படி ஆச்சுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது டாக்டர் வந்துடுறாங்க. உடனே இங்கே டாக்டர்கிட்ட கேட்குறாங்க, என்ன டாக்டர் இப்படி 2 மாதத்துல சரியாயிரும்னு சொன்னீங்க, இந்த மாதிரி ஆயிருக்கு ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுதான் எனக்குமே ஒன்றுமே புரியல, இதுவரை உங்களுக்கு ஃபிக்ஸ் வந்ததே இல்லை, இப்போ எப்படி இப்படி ஆச்சுன்னே தெரில, சரி நான் அதுக்கான டேப்லெட்லாம் கொஞ்சம் எழுதி தரேன், எனக்கே ஒன்றுமே புரியலை அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்கிறாங்க. ஒரு வேளை ஓவர் ஸ்ட்ரெஸ் ஆனதுனால இப்படி ஃபிக்ஸ் எதுவும் வந்துருச்சான்னு தெரியலை, சரி நீங்கள் அந்த டேப்லெட் எல்லாம் கரெக்டாக தானே கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம் டாக்டர் நாங்கள் கரெக்டாக தான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே அதெல்லாம் இப்போ கொண்டுட்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை டாக்டர் இப்போ நான் கொண்டுட்டு வரலன்னு சொல்ல, சரி நான் நாளைக்கு வீட்டுக்கு வந்தே பார்க்குறேன் உங்களை, அந்த சைடு எனக்கு ஒரு பேஷண்ட்டை பார்க்க வேண்டியது இருக்குது, அப்போ அந்த டேப்லெட்டெல்லாம் கொஞ்சம் எடுத்து வைங்க, நீங்கள் நான் கொஞ்சம் செக் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே சரின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியும் விஜயும் சொல்கிறாங்க. இங்கே ராகினி வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வராதனால அவங்களுக்கு நடந்தது எதுவுமே தெரில. வீட்டில் இருந்தே இங்கே விசாரிக்கிறாங்க என்னாச்சுன்னு சொல்லிட்டு அஜய்கிட்ட கேட்க, அஜய் வந்திருக்காரு இல்லையா, அஜய் சொல்கிறாரு இந்த மாதிரி ஃபிக்ஸ் வந்துருச்சு, டாக்டருமே வந்து என்னாச்சு எனக்கே ஒன்றும் புரிய மாட்டுது, நீங்கள் டேப்லெட்லாம் கரெக்டாக தானே கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டு கேட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் காவேரி விஜய் என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நாங்கள் டேப்லெட்லாம் கரெக்டாக தான் கொடுக்குறோன்னு சொல்லிட்டு சொன்னாங்க, சரி நான் வீட்டுக்கு வந்து பேசுகிறேன்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. எங்கள் வெண்ணிலாவை கூட்டிகிட்டு போன சொன்னதுனால வெண்ணிலாவுமே வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு கொண்டு போயிடுறாங்க. ராகினி என்னமோ அக்கறை எடுத்து ஓடியாந்து, என்னாச்சு வெண்ணிலா உங்களுக்கு இப்போ ஓகேவா, எதுக்கா அப்படி ஆச்சு, உங்களுக்கு என்ன பண்ணுச்சு, நீங்கள் ஏதாவதுனா என்னைய கூப்பிட்ருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே காவேரி உன்னை எதுவும் கூப்பிட, நீ வந்து பிரச்சனை என்ன பெருசாக்குறதுக்கா, அதெல்லாம் வந்து அவங்க நல்லா தான் இருக்காங்க, நீ பக்கத்தில் வராமல் இருந்தே அவங்க நல்லா தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு காவேரி திட்டி விட்றாங்க. உடனே இங்கே வெண்ணிலா சொல்கிறாங்க, எதுக்கு அவங்கள அப்படி பேசுகிறீங்க, அவங்க என் நல்லதுக்கு தானே சொன்னாங்கன்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. உடனே காவேரிக்கு ஒரு மாதிரி ஆகுது. அப்படி சொல்லுங்கள் வெண்ணிலா, அவங்களோட நான் ஃப்ரெண்டு தானே, இவங்க ஏன் அப்படி பேசுகிறாங்க, உங்களை நான் நல்லா தானே பார்த்துக்கிறேன், உங்களுக்கு நான் அப்பப்போ நான் உங்களுக்கு எல்லாமே நல்லா தானே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே ஆமாம் நீங்கள் எல்லாமே எனக்கு நல்லா தான் பண்ணுறீங்க, நீங்கள் என்னை நல்லா தான் பார்த்துக்கிறீங்க, இந்த வீட்லேயே உங்களை தான் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே இங்கே காவேரியும் தாத்தாவும் அப்படியே இப்போ மாறி மாறி பார்த்துக்கிறாங்க. உடனே விஜய் சொல்கிறாங்க, உனக்கு நடிக்கிறவங்க எல்லாருமே வந்து உனக்கு இப்படி தான் தோணும், நீ உங்ககிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளியே இரு வெண்ணிலா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே விஜய் சொன்னால் ஒன்று நல்லாவே கேட்டுக்கிருவாங்கல்ல வெண்ணிலா ஒன்றுமே சொல்லாமல் அப்படியே நிற்கிறாங்க, ஒன்றுமே பேசலை. விஜய் சொல்கிறாரு, இந்த மாதிரி இவங்ககிட்டலாம் நீ கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ண அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே வெண்ணிலா ஒன்றுமே பேசாமல் நிற்கிறாங்க. காவேரி விஜயும் ரூம்குள்ளே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே காவேரி எப்பவும் போல் டேப்லெட் கொடுக்குறாங்க, அதையும் இவங்க போட்டுக்கிறாங்க. அடுத்த நாள் டாக்டர் வர்றாங்க. டாக்டர் வந்ததுக்கப்புறம் வெண்ணிலா செக் பண்ணி பார்த்துட்டு, இப்போ உங்களுக்கு ஓகே தானே, உங்களுக்கு ஏதாவது பண்ணுதா, உங்களுக்கு ஃபிக்ஸ் வர்ற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி ஆல்ரெடி வந்து நீங்கள் இதை கையிலே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னமோ கொடுக்குறாரு. அதையும் வாங்கி இவங்க வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஃபிக்ஸ் வந்தால் என்னென்ன ஃபஸ்ட் எய்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரிக்கும் சொல்லி கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் போய் அந்த டேப்லெட் எல்லாம் எடுத்துகிட்டு வாங்க, நம்ம வந்து வேறு ஏதாவது நான் எழுதி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அந்த டேப்லெட் எல்லாம் எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ராகினி முகம் அப்படியே மாறியே போயிடுது. என்னடா அது டேப்லெட் எல்லாம் எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்கன்னு. உடனே இங்கே காவேரி போய் உள்ளே போய் டேப்லெட் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்க டாக்டர் வந்து பார்க்குறாரு. பார்த்துட்டு, இது நான் எழுதி கொடுத்த டேப்லெட் இல்லையே, இது உங்களுக்கு போடுற டேப்லெட்டே இல்லையே, நீங்கள் இவ்வளோ நாளாக எதை கொடுத்துக்கிட்டு இருந்தீங்க, இது யார் உங்களுக்கு தந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே விஜய் தாத்தா பாட்டி எல்லாருமே முழிக்கிறாங்க. உடனே இங்கே ராகினி அப்படியே ஷாக்காக பார்க்குறாங்க. உடனே டாக்டர் சொல்கிறாரு, இது டேப்லெட்டு வந்து ஃபிக்ஸு வர்றதுக்கு தூண்டுறதுக்கான டேப்லெட்டு, இதை யார் உங்களுக்கு கொடுக்க சொன்னா, இது கொடுத்ததுனால தான் இவங்களுக்கு இப்படி ஆகுது, யார் இவங்களுக்கு டெய்லி டேப்லெட் கொடுப்பான்னு கேட்க உடனே ராகினி நல்ல மாதிரி காவேரி தான் கொடுப்பா, காவேரி தான் வந்து வெண்ணிலாவை கவனிச்சுக்கிடுவா, என்னைய ஒன்றுமே பண்ண விட மாட்டா, அவளுக்கு எல்லாமே வந்து காவேரி தான் கொடுப்பா, டேப்லெட் கூட ரெகுலராக காவேரி தான் கொடுப்பா. அப்போ யார் இந்த டேப்லெட்டை கொடுத்தது, காவேரி எதுக்காக அப்படி பண்ணீங்க, உங்களுக்கு வெண்ணிலாவை பிடிக்கல, வெண்ணிலாவை சாகடிக்கணும்னு நினச்சி தானே அப்படி பண்ணீங்க, வெண்ணிலா போயிட்டா நீங்களும் விஜயும் சந்தோஷமாக இருக்கலாம், அதுக்காக தானே அப்படி பண்ணீங்க, அதுக்காக உடம்பு சரியில்லாதவங்களுக்கு இந்த மாதிரி ஃபிக்ஸு வர்ற இது டேப்லெட்டெல்லாம் நீங்கள் கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நான் அப்படி பண்ணவே இல்லை, இந்த மாதிரி டேப்லெட்டை நான் வேறு மாற்றியே வைக்கலை அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. விஜய் இது எனக்கு ஒன்றுமே தெரியாது, நான் இந்த கவருக்குள்ளே இருந்த டேப்லெட்டை தான் நான் எடுத்து கொடுத்தேன், இது டாக்டர் கொடுத்தப்ப இந்த கவருக்குள்ளே தான் நான் வச்சுருந்தேன், அதே தான் நான் எடுத்து கொடுத்தேன்னு காவேரி எவ்வளோ சொல்கிறாங்க. இல்லைம்மா இனிமேல் இதை கொடுக்காதீங்க, இனிமேலாவது ஜாக்கிரதையாக இருங்க, இந்த டேப்லெட்டெல்லாம் இது பண்ணிவிட்டு நான் எழுதி தரதெல்லாம் வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து கிளம்பி போயிடுறாரு. விஜய் வந்து காவேரியை பார்க்குறாங்க. என்ன காவேரி, எதுக்காக அப்படி எப்படி இந்த மிஸ்டேக் நடந்துச்சு, இந்த மாதிரி டேப்லெட் இது ஏது உனக்கு ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, காவேரி வந்து அப்படியே டென்ஷன் ஆயிடுறாங்க. ஏங்க நீங்கள் கூட என்னை நம்பலையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே ராகினி இங்கே பாரு, உன்னை எப்படி நம்புவார், நீ தானே இவ்வளோ நாளாக வெண்ணிலாவுக்கு டேப்லெட்லாம் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருந்த, அப்படி இருக்கும்போது அப்போ இந்த டேப்லெட் எப்படி மாறுச்சு, எனக்கு இப்போ புரியுது, வெண்ணிலாவுக்கு ஏதாவது ஆகணும், அவளை வந்து நீ சாகடிக்கணும்னு நீ முடிவு பண்ணிட்ட அப்படித்தானே, உனக்கும் விஜய்க்கும் இடையில இப்போ வெண்ணிலா வந்தது உனக்கு பிடிக்கல, வெண்ணிலா இனிமேல் உங்கள் கொடுக்குற டேப்லெட் எல்லாம் நீங்கள் சாப்பிடாதீங்க, நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் உயிருக்கே ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே காவேரி அப்படியே அழுகிற மாதிரி நிற்கிறாங்க. என்ன காவேரி, என்ன இது, ஏன் இப்படி கேர்லெஸ்ஸாக நடந்துக்கிட்ட, அவர் கொடுக்கும்போது என்னென்ன டேப்லெட் நீ படித்து கூட பார்க்க மாட்டியா, அதுக்கப்புறம் நீ கவனமாக இருக்கக்கூடாதான்னு சொல்ல, உடனே தாத்தா வந்து ஏய் விஜய் என்னடா பேசிகிட்டு இருக்க நீ, அப்போ காவேரி வந்து அந்த டேப்லெட்லாம் மாற்றி கொடுத்தேன்னு சொல்லிட்டு இருக்கியா, அந்த டேப்லெட் எப்படி வந்துச்சுன்னு கூட அவளுக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு இருக்கா, நீ என்ன அவளையே திட்டிகிட்டு இருக்க, வெண்ணிலாவுக்கு சேவகம் பண்ணுறது தான் என் பேத்தியோட வேலையா, இவளை முதல்ல கூட்டிகிட்டு போய் வேறு எங்கேயாவது விடுன்னு நான் சொல்லிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, தாத்தா என்ன பேசுகிறீங்க, அவங்க முன்னாடி அப்படிலாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்ல, உடனே வெண்ணிலா வந்து அழுதுகிட்டே மேலே ஓடிடுறாங்க. என்ன தாத்தா அவள் ஏற்கனவே உடம்பு சரியில்லாமல் இருக்கா, அவகிட்ட போய் இப்படி பேசிகிட்டு இருக்கீங்கன்னு சொல்ல, நான் அப்படி தான்டா பேசுவேன், நீ எப்படிடா என் பேத்தி எப்படி சொல்லலாம், அவளுக்கு என்ன தேவையா, அவள் ஒரு ஈ எறும்புக்கு கூட துரோகம் பண்ண மாட்டா, அவள் வேணுக்குன்னே வந்து இந்த மாதிரி வெண்ணிலாவுக்கு மாத்திரையை எடுத்து கொடுக்குறவளாடா, நீ எப்படி அவளை சொல்லலாம், காவேரி தான் அந்த அழுதுட்டு நிற்கிறான், அவளை நீ பார்க்க மாட்ற, வெண்ணிலா அழுதுகிட்டு ஓடுனதுக்கு மட்டும் அப்படியே கங்கணம் கட்டிட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு நல்லா திட்டி விட்றாரு. இல்லை தாத்தா அந்த மிஸ்டேக் எப்படி நடந்துச்சுன்னு கேட்குறேன், காவேரி எப்படியும் இப்படி பண்ணியிருக்க மாட்டான்னு எனக்கு தெரியும், ஆனால் இந்த தவறு எப்படி நடந்துச்சுன்னு தான் நான் கேட்குறேன், வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் வந்து தாத்தாட்ட சொல்ல, உடனே தாத்தா அதெல்லாம் நீ போய் வேறையாவது வச்சு கண்டுபிடிச்சிக்க, உனக்கெல்லாம் பதில் சொல்லணுன்னு என் பேத்திக்கு எந்த இதுவும் கிடையாது, நீ வாமா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே கொஞ்சம் நில்லுங்க தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாரு. என்னடா அது இவன் இப்படி பேசுகிறான்னு சொல்லிட்டு, காவேரி நீ எங்கேயும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அஜயும் ராகினியும் அப்படியே நைஸாக நழுவுறாங்க. நீங்கள் எங்கே போகிறீங்க, நீங்களும் இங்கே தான் நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எனக்கு நல்லாவே புரிஞ்சு போச்சு இது யார் பண்ணதுன்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே ராகினி திருட்டு மொழி முழிக்கிறாங்க. இது வச்சது யாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும், கண்டிப்பாக காவேரி இந்த மாதிரி கேவலமான வேலையெல்லாம் செய்யவே மாட்டாள், ஆனால் இந்த வீட்டில் இருக்கிற யாரோ ஒரு ஆள் தான் இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினியை பார்க்க, ராகினி வந்து அப்போ யாரை சொல்கிறீங்க, இந்த வீட்டில் இருக்கிறது நானும் அஜயும் தான், உங்களுக்கு பிடிக்காதவங்க நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும்தான், அவங்க ரெண்டு பேரும் பண்ணான்னு நினைக்கிறீங்களா, அஜய் கண்டிப்பாக பண்ணியிருக்க மாட்டோம்னு நீங்கள் கண்டிப்பாக சொல்லுவீங்க, கண்டிப்பாக இதை பண்ணது நான் தான் நினைக்கிறீங்களா, பாருங்கள் தாத்தா என்னை எப்படி நினைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே தாத்தா சொல்கிறாரு, இப்போ சொன்ன பார்த்தியாடா இது நான் ஒத்துக்கிறேன், இது வேணால் ராகினி பண்ணால் கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது, நீ இப்போ கண்டுபிடிச்சது கரெக்டு தான், ராகினி வேணால் அதை பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்ல, இதை நான் பண்ணுறதுனால எனக்கு என்ன கிடைக்க போகுது, நான் இதுக்கு இப்படி பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்கிறாங்க. தாத்தா நீங்களும் உங்கள் பேரனோட சேர்ந்துக்கிட்டீங்களா, இவ்வளோ கேவலமான விஷயத்த நான் எப்படி தாத்தா பண்ணுவேன், இந்த வீட்டில் இந்த விஷயத்த பண்ணுறதுக்கு வேறு யாருமே கிடையாது, பாட்டியும் நானும் தான் இருக்கோம், எங்கள் ரெண்டு பேரையும் தவிர இந்த வீட்டில் இருக்கிறது நீயும் அஜய் தான், அஜய்லாம் இப்படி திருட்டுத்தனமாக அப்படிலாம் யோசிக்கக்கூடிய ஆளே கிடையாது, ஒன்று நீ தான் பண்ணியிருக்கணும், நான் பண்ணுறதுனால எனக்கு என்ன நல்லதுன்னு தான் கேட்குறேன், வெண்ணிலாவுக்கு வந்து குணமாகக்கூடாதுன்னு நினைக்கிறதுக்கு எனக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்ல, உடனே அதை நான் சொல்கிறேன், வெண்ணிலாவுக்கு குணமாகாமல் இருந்தால் தான் காவேரியை நீ டென்ஷனாகவே வச்சுருக்கலாம், வெண்ணிலா வந்து கடைசி வரை அந்த வீட்டிலே இருப்பாள், அதுதானே உன்னோட மோட்டிவ், கண்டிப்பாக வெண்ணிலா அந்த வீட்டிலே இருந்தால் வெண்ணிலா கிட்ட நல்லா காவேரியை பற்றி ஏற்றி விட்டு காவேரியோட நிம்மதியை கெடுக்கலாம், அதே மாதிரி வெண்ணிலா அந்த வீட்டில் இருந்தான்னா கண்டிப்பாக வெண்ணிலா கிட்ட என்னை பற்றி எதையாவது சொல்லி சொல்லி கொடுத்து வெண்ணிலாவை பெர்மனெண்ட்டாக இங்கேயே தங்க வச்சு காவேரியை வீட்டை விட்டு அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீ பிளான் பண்ணியிருக்க அப்படித்தானே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. உடனே என்னடா இது நம்ம மனசில் நினச்சதெல்லாம் இவன் புட்டு புட்டு வைக்கிறான் அப்படிங்கிற மாதிரி, நான் இப்படி பண்ணுறதுக்கு எந்த அவசியம் இல்லை, எனக்கு வேறு வேலைக்கே இல்லையா, எங்கள் அப்பாட்ட சொன்னேன்னு வைங்க அவ்வளோதான், இந்த மாதிரி கேவலமான வேலையெல்லாம் நான் செஞ்சேன்னு சொல்லிட்டு என்னையெல்லாம் சொல்லிட்டு இருக்காதீங்கன்னு நழுவ பார்க்குறாங்க. உடனே எங்கள் விஜய் சொல்கிறாரு, நாளைக்கு காலையில் உங்கள் அப்பா அந்த வீட்டுக்கு வந்தாகணும், இப்போ நீ இப்படி பண்ணதுக்கு என்ன காரணம்னு எனக்கு தெரிஞ்சு ஆகணும், அதே மாதிரி இப்படி கேவலமான ஒரு பண்ணை வளர்த்து விட்ருக்கீங்களேன்னு சொல்லிட்டு அவரை நான் நாக்க பிடுங்குற மாதிரி நல்லா 4 கேள்வி கேட்கணும்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் தாத்தா சொல்கிறாரு, ஏம்மா ஒரு பொண்ணுக்கு சரியாகணும்னு சொல்லிட்டு கோடிக்கணக்கில் விஜய் செலவழிச்சிக்கிட்டு இருக்கான், இதில் நீ இந்த மாதிரி வேலை பண்ணி அவளை சரியாக விடாமல் பண்ணிகிட்ருக்கியே, இப்போ தான் எனக்கே புரியுது, கண்டிப்பாக காவேரி வந்து நல்லா இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக நீ என்ன வேணாலும் பண்ணுவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதுக்காக இப்படி இல்லாமல் ஒரு பொண்ணோட உயிரோட விளாடுவ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே ராகினி, நான் பண்ணலைன்னு சொல்கிறேன்ல, காலையில் எங்கள் அப்பா வரட்டும், அதுக்கப்புறம் உங்ககிட்ட பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு ராகினி உள்ளே போயிடுறாங்க. உங்கள் அப்பா வரட்டும், காலையில் உங்கள் அப்பாவோட நீ வீட்டை விட்டு இந்த வீட்டை விட்டு உன்னை நான் அனுப்புகிறேன்னா இல்லையான்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு விஜயுமே வந்து சொல்கிறாரு. உடனே இங்கே தாத்தா சொல்கிறாரு, இங்கே பாருப்பா, அவள் போய் ரொம்ப நேரம் ஆச்சு, இங்கே பாரு, நீ போய் காவேரியை போய் சமாதானப்படுத்து, அவள் ரொம்ப கோவத்தில் இருப்பாள், இப்போ நடந்ததெல்லாம் அவளுக்கு தெரியாது, நீ போய் அவகிட்ட எல்லாத்தையும் சொல்லி புரிய வைப்போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, தாத்தா நீங்கள் எதுவும் மனசில் வச்சுக்காதீங்க, நான் காவேரியை எப்போவுமே விட்டு கொடுக்க மாட்டேன், காவேரி எப்போவுமே என் பொண்டாட்டி தான், அதுக்காக வெண்ணிலாவை சரி பண்ணுறதுக்கு நம்ம முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கோம், அதை நீங்கள் மறந்துடாதீங்க, அதுக்காக நான் ஏதாவது முன்ன பின்ன என் வார்த்தை போனாலும் நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க தாத்தான்னு சொல்ல, நீ என்ன என்ன சொன்னாலும் பரவாயில்ல நான் பொறுத்துக்கிறேன், ஆனால் காவேரியை மனசு நோக்கிற மாதிரி நீ எதுவும் சொல்லக்கூடாது, அப்படி ஏதாவது நீ நடந்துக்கிட்ட அப்புறம் நான் உன்னைய பேரன் கூட பார்க்க மாட்டேன், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா நல்லா விஜயை திட்டி விட்றாரு. உடனே இங்கே விஜயும் அப்படியே அடங்கி போய் காவேரியை போய் சமாதானம் பண்ணுறாங்க. இங்கே பாரு, எல்லாத்துக்கும் காரணம் அந்த ராகினி தான், நீ கொஞ்சம் கவனமாக இருந்தான்னு சொன்னேன், இந்த டேப்லெட் எல்லாம் மாற்றி வச்சது நீ தான் அப்படின்னு நான் சொல்ல வரல, புரியுதா? ஆனால் ராகினிகிட்ட இருந்து கொஞ்சம் கவனமாக இரு, இந்த டேப்லெட்லாம் வேறு டேப்லெட் எதையாவது நீ கொடுத்துருந்தேன்னா டேப்லெட் கொடுக்குறது நீ தான், வெண்ணிலாக்கு ஏதாவது வேறு மாற்றி கொடுத்து இப்படி ஏதாவது அவளுக்கு ஆயிருந்துச்சுன்னு வைவேன், அப்புறம் உன்னைய தான் எல்லோரும் பழி போடுவாங்க, அதுக்கப்புறம் ஏதாவது வெண்ணிலா உடம்புல ஏதாவது ஆயிருந்துச்சுன்னா நீ முதல்ல குற்ற உணர்ச்சியிலேருந்து மீண்டு வருவியா சொல்லு பார்ப்போம், நம்ம தான் எதையோ கொடுத்துட்டு வந்து நினைக்க மாட்டியா, அதுக்காக தான் நான் அவள் முன்னாடி திட்டினேன், ஆனால் இதெல்லாம் பண்ணது ராகினி தான் எனக்கு தெரியும், இனிமேலாவது நீ கேர்ஃபுல்லாக இரு காவேரி அப்படின்னு சொல்ல, உடனே எங்கள் காவேரி அப்போ என்னை நீங்கள் தப்பாக நினைக்கல அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே விஜய் சொல்கிறாரு, நான் எப்படி உன்னை தப்பாக நினைப்பேன், உன்னை பற்றி எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. உடனே காவேரி வந்து விஜயை கட்டி பிடிச்சிக்கிறாங்க.